ஐயப்பன்தாங்கலில் அழகு நிலையம் என்ற பெயரில் தகாத தொழில் நடத்தி வந்தவர் கைது. 6 பெண்கள் மீட்பு. சென்னை போரூர் அடுத்த ஐயப்பன்தாங்கல் புஷ்பா நகரில் பிரஸ்டீஜ் சபா என்ற பெயரில் அழகு நிலையம் ஒன்று இயங்கி வருகிறது. இரு பாலருக்குமான இந்த அழகு நிலையத்தில் பெண்களை வைத்து தகாத தொழில் நடப்பதாக ஆவடி காவல் ஆணையராக துணை ஆணையருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. இதையடுத்து தனிப்படை போலீசார் நேற்றிரவு இந்த அழகு நிலையத்தில் திடீரென சோதனை மேற்கொண்டனர். அப்போது அங்கு பல வேலைகள் நடப்பது தெரிய வந்தது. இதையடுத்து அந்த அழகு நிலையத்திலிருந்து பாடிக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த பவுன்சர் தினேஷ், ஐயப்பன்தாங்கலை சேர்ந்த அனுப்பிரியா, முகப்பேரை சேர்ந்த கார்த்தியாழினி, பட்டாபிராம் பகுதியைச் சேர்ந்த யோகஸ்ரீ, சாலிகிராமத்தை சேர்ந்த பவித்ரா, அசோக் நகரை சேர்ந்த சர்மிளா, கே கே நகரை சேர்ந்த வினோதினி ஆகியோரை போலீசார் கைது செய்தனர். மேலும் இது தொடர்பாக தலைமறைவாக உள்ள தினேஷ், ஜெயக்குமார் ஆகிய இருவரை போலீசார் தேடி வருகின்றனர். இதுகுறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதில் ஐயப்பன்தாங்கலில் பிரபலமான அடுக்குமாடி குடியிருப்பு அருகே வாடகை வீடு எடுத்து இருபாலருக்குமான அழகு நிலையம் தொடங்கியுள்ளனர். இதில் அழகு நிலையம் என்ற பெயரில் சட்டவிரோதமாக பல வேலைகள் செய்து வந்துள்ளனர். குறிப்பாக வெளியூரிலிருந்து சென்னைக்கு வேலை தேடி வரும் பெண்களை குறிவைத்து அழகு நிலையத்தில் வேலை வாங்கி கொடுப்பதாக ஆசை வார்த்தை கூறி அழைத்து வந்துள்ளனர். பின்னர் அந்த பெண்களை தகாத தொழிலில் ஈடுபடுத்தியுள்ளனர். மேலும் இந்த அழகு நிலையத்தை பவுன்சர்கள் சிலர் நடத்தி வந்துள்ளனர். அதில் தினேஷ் என்ற ஒரு பவுன்சர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் இருவரை போலீசார் தேடி வருகின்றனர். இந்த அழகு நிலையத்திலிருந்து 6 பெண்கள் மீட்கப்பட்டுள்ளனர். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த போரூர் போலீசார் கைது செய்யப்பட்டவர்களை பூந்தமல்லி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். பின்னர் தினேஷ் புழல் சிறையில் அடைக்கப்பட்டார். 6 பெண்கள் அரசு காப்பகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர்.
Madam, actually, he is a central government employee. He previously came here before. He know what services is going on here. He is a regular customer, but today, while conducting inquiry, he came. So we made him to sit.
Madam, excuse me. I definitely I don't know what happened here.
இங்க உட்காருங்க.
Wait, madam.
Ah.